கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. விடுதலை பயணம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாம் அநேக நேரங்களில் செங்கடலை போன்று தடைகளுக்கு மத்தியில்தான் வாழ்ந்து வருகிறோம். இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பார்வோனிடமிருந்து வெளியேறி மோசே தலைமையில் கானான் நோக்கி சென்றனர். அப்பொழுது அவர்களை பார்வோனின் படைகள் துரத்தி வருகிறது. முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோனின் படைகள். மக்கள் இரண்டுக்கும் நடுவே செய்வதறியாது நிலைகுலைந்து நிற்கின்றனர். மக்கள் மோசேயை நோக்கி, எங்களை சாகவா இந்த பாலை நிலத்திற்கு இழுத்து வந்தீர் என்று கேட்கின்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆம், ஆண்டவரே இஸ்ராயேல் மக்களுக்காக யுத்தம் செய்தார். பார்வோனின் படைகளை செங்கடலிலே அமிழ்த்தி போட்டார். இஸ்ராயேல் ஜனங்கள் செங்கடலிலே வெட்டாந்தரையிலே நடப்பது போன்று நடந்து சென்றனர். செங்கடலை பிளந்து இறைவன் அவர்களை வழிநடத்தினார். இறைவனே அவர்களுக்காக யுத்தம் செய்தார். அன்பானவர்களே, இன்று நீங்களும் உங்கள் வாழ்வில் அநேக பிரச்சனைகளை கடந்து வரலாம். கவலைப்படாதீர்கள். பிரச்சனைகளை கண்டு நிலை குலையாதீர்கள். ஆண்டவரே உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் தடைகளை மாற்றுவார். பார்வோன் படைகள் போன்று சூழ்நிலைகள் நெருக்கினாலும் இறைவன் தடைகளை உடைத்து உங்களுக்கு வழி ஏற்படுத்துவார். உங்கள் வாழ்வை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் ஏற்படும் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கண்டு நாங்கள் சோர்ந்து போகாமல் நீர் எங்கள் சார்பாக ஆற்றும் செயல்களை கண்டு உற்சாகமாய் செயல்பட உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.